பிதாசுதன் பரிஸ்டாவின் பெயராலே ஆமேன் மரியே வாழ்க என்றே வார்த்தை அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார் நோ வான் ஊ பிலீவ் சென்னம் வில் பி புட் டு ஷேம் ஆர் பி டிஸ்அப்பாயிண்டட் ரோமையர் அதிகாரம் பத்து வசனம் பதினொன்று என் வாழ்வில் ஏற்படும் இந்த தொல்லைகள் சஞ்சலங்கள் எதற்கும் நான் அஞ்சேன் ஏனென்றால் என் கடவுள் இயேசு கிறிஸ்து என்னோடு இருக்கின்றார் என்ற விசுவாசத்தில் நான் உறுதியாக இருக்கின்றேன் இப்படிப்பட்ட மனநிலைதான் நமக்கு இருக்க வேண்டும் சோடிக்கப்படும் பொழுது நாம் உறுதியாக விசுவாசத்தை பாதுகாத்து கொண்டோம் என்றால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை நம் வழியாக செயல்படுத்துவார் நம்முடைய பெயரை பெருமைப்படுத்துவார் நாம் இங்கே சிறுமைப்பட்டோமோ அங்கே நம் பெயரை பெருமைப்படுத்தி அவர்கள் முன் நம்மை செய்வார் ஏசுவு புகழ் மரியே வாழ்க ஆமேன் குடுகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில் குடுகளம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில் ஆனந்தம் ஆனந்தமே என் அன்பரின் திருபாடத்தில் ஆனந்தம் ஆனந்தமே என் அன்பரின் திருபாடத்தில் பாவமெல்லாம் பறந்தது நோய்கள் எல்லாம் தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினால் பாவம் எல்லாம் பறந்தது நோய்கள் எல்லாம் தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினாள் கிறிஸ்துவுக்குள் வாழ்வு கிருபையால் மீட்பு ஆவியினால் கிறிஸ்துவுக்குள் வாழ்வு கிருபையால் மீட்பு ஆவியினால் குடுகளம் கொண்டாட்டமே என் நேசுவின் சன்னிதானத்தில் ஆனந்த என் அன்பரின் திருப்பாடத்தில் கொடுகளும் கொண்டாட்டமே என் சன்னிதானத்தில் ஆனந்த ஆனந்தமானந்தமே என் அன்பரின் திருப்பாடத்தில் தேவாடி தேவன் தினம் தோறும் தங்கும் தேவாலயம் நாமே தேவாடி தேவன் தினம் தோறும் தங்கும் தேவாலயம் நாமே வியான தேவன் அச்சாரமானார் அரிசெய்யம் அறுசையமே ஆவியான தேவன் அச்சாரமானார் அரிசெய்யம் அறு செய்யமே கொண்டாட்டமே என் சன்னிதானத்தில் ஆனந்த ஆனந்தமே என் அன்பரின் திருப்பாடத்தில் கொடுகளும் கொண்டாட்டமே இயேசுவின் சிதானத்தில் ஆனந்தம் ஆனந்தமே என் அன்பருந்திருப்பாடத்தில்